நான் ஜெயிக்கணும்னு தான் நாங்க நினைக்கிறோம். நீங்க தோக்குறாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, தோத்தாதான் நான் போவேன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
நான் சொல்றது ஜெயிப்பாரு, 100% ஜெயிப்பாரு.
அதனால 100% ஜெயிப்பேன்.
இன்கேஸ் அப்படி நடந்தால், நான் சொல்றது ஒருவேளை அப்படி நடந்தால் அதுக்கப்புறம் அவரோட ஓன் டெசிஷன், அவர் என்ன யோசிக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவரு அவர் முடிவு எடுத்துக்கிட்டோம்.
அது அது மக்களுக்கு கொடுத்த வாக்குக்கு வந்து அகேன்ஸ்டா இருக்காதா?
அப்படி கிடையாது. எப்படி சொல்றதுன்னா,
இப்பயே வந்து தமிழ் சினிமாவுக்கு போயிட்டாருன்னா, இப்போ ஒரு வாட்டி வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு மாறக்கூடாது இல்லையா?
நான் என்னன்றேன்னா வாக்கு அப்படின்னு நான் சொல்ல, நான் மொத்தமா எனக்கு வந்து இதுக்கான டைம் நான் ஸ்பெண்ட் பண்றேன், அதை விட்டுட்டு வந்துடுறேன்னா அவர் கோயில் ஒன்றும் சத்தியம் அடிச்சு அவர் ஒன்றும் கற்பூரம் அடிச்சு சத்தியம் சொல்லலை.
ம்.
நான் மொத்தமா எனக்கு டைம் இருக்காது, நான் இதுக்கான டைம் இனிமேல் அதை விட்டுட்டு நான் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொல்ல, யாரையும் கூப்பிட்டு யாரையாவது கூப்பிட்டு ஏதாவது இதுல கையெழுத்து கையெழுத்து போட்டு கொடுக்கல அப்படிலாம் போட்டு கொடுக்கல. பொதுவா ஒரு கான்செப்டா தானே சொல்லியிருக்காரு தவிர ஒன்றும் அவங்க பிரமாணம் இல்லை, பத்திர பிரமாணம் ஒன்றும் பண்ணல. ஸோ ஃபைனலி அவர் என்ன, அவர் சக்ஸஸ் ஆகணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அதுதான் நடக்கும். கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் அப்படி தான் நம்புறோம். நாங்கள் முழு சப்போர்ட்டும் பண்ணுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இன்கேஸ் ஒரு வேளை ஏதாவது தப்பாக நடந்தாலுமே அதுக்கப்புறம் அவர் ஓன் டெசிஷன், அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவர் போட்டும் அதுக்கு.